சற்றுமுன் திமுகவில் இருந்து திடீரென நீக்கப்பட்ட genchi masthan, ஸ்டாலின் கொடூர நடவடிக்கை. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திமுகவில் பல அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அமைச்சர் genchi masthan வசம் இருந்த திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. திமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் genchi masthan மீதான எல்லை தாண்டிய புகார்கள் பதவி பறிக்கும் காரணம் என்கிறார் திமுகவினர். விக்கிரவாண்டி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி திடீர் மரணம் அடைந்தார். இதை அடுத்து அந்த தொகுதியில் காலியானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இடைத்தேர்தல் நடக்கும் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை தேர்வு செய்வதற்காக திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் வேட்பாளர் அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். முன்னதாக அமைச்சர் பொன்முடியின் மகனாக கௌதம் சிகாமணியின் பெயர் வேட்பாளர் பட்டியலில் அடிபட்ட நிலையில் இறுதியில் அன்னியூர் சிவா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் கட்சியின் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பது. புகழேந்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்த நிலையில் அவரது மறைவு காரணமாக மாவட்ட பொறுப்பாளராக அமைச்சர் பொன்முடியின் மகனாக கௌதம் சிகாமணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறார். அதே நேரத்தில் வடக்கு மாவட்ட பொறுப்பில் இருந்த genchi masthan நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக பொறுப்பாளராக ப. சேகர் நியமனம் செய்யப்பட்டு இருக்கிறார். இந்த விவகாரம் விழுப்புரம் மட்டுமல்லாமல் தமிழக அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கும் நிலையில் பதவி பறிப்புக்கான காரணம் என்ன என்பது குறித்து விழுப்புரம் மாவட்ட திமுகவினரிடம் பேசினோம். அப்போது அமைச்சருக்கு எதிரான புகார்களும் எல்லை தாண்டிய விவகாரங்களும் தான் மாற்றத்திற்கு காரணம் என்கின்றனர். ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பல ஆண்டு கால கொடிகட்டி பறந்த பொன்முடி கட்சி இறுதியாக இரண்டாக பிரிக்கப்பட்ட பிறகு மத்திய மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வந்தார். 2020ஆம் ஆண்டு அவர் திமுக துணை பொது செயலாளராக நியமனம் செய்யப்பட்டதை அடுத்து மாவட்ட பொறுப்புக்கு அவரது புகழேந்தி எம்எல்ஏ வந்தார். 2022ஆம் ஆண்டு தெற்கு மாவட்ட என மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. வடக்கு மாவட்ட செயலாளராக genchi masthan, தெற்கு மாவட்ட செயலாளராக புகழேந்தியும் நியமிக்கப்பட்டனர். அப்போதிருந்த பொன்முடி தரப்பு genchi masthan தரப்புக்கு பிரச்சனை இருந்ததாக கூறப்படுகிறது. புகழேந்தி மறைவை அடுத்து புதிய மாவட்ட செயலாளர் யார், வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கு எழத் தொடங்கியது. இந்த நிலையில் கௌதம் சிகாமணியை மாவட்ட செயலாளராகவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு நிற்க வைக்கவும் பொன்முடி முயற்சிக்க மேற்கொண்டார்.
இதற்கிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வழக்கு காரணமாக தனது எம்எல்ஏ பதவியை அமைச்சர் பதவியையும் பொன்முடி இழந்தார். இதை அடுத்து சில நாட்கள் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் வீட்டிலேயே இருந்தார். அப்போது பொன்முடியின் தெற்கு மாவட்டத்தில் நடந்த சில நிகழ்ச்சிகள் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இது அவர் தரப்பை ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. மேலும் சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் செஞ்சி மஸ்தான் பேசிக் கொண்டிருக்கும் போதே அமைச்சர் பொன்முடி மைக்கை பிடுங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மகனும் மாவட்ட பொறுப்பாளர் பதவியை பெற்று கொடுத்திருக்கும் பொன்முடி வேட்பாளர் தேர்தலில் விட்டு கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் செஞ்சி மஸ்தான் நீக்கம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் செஞ்சி மஸ்தானின் எல்லை தாண்டிய நடவடிக்கைகள் அது தொடர்பாக தலைமைக்கு போன புகார்களும் காரணம் என கூறப்படுகிறது. பொன்முடி தரப்பினர் எல்லை தாண்டி நடவடிக்கைகளை கண்டு கொள்ளாமல் இருந்தாலும் வேறு சில தொடர்பாக தலைமைக்கு புகார் அனுப்பியதும் தேர்தலை கருத்தில் கொண்டும் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாக கூறுகின்றனர் விழுப்புரம் மாவட்ட திமுகவினர். இந்த நிலையில்தான் செஞ்சி மஸ்தான் மீது புகார் வந்ததை அடுத்து அவருடைய பதவி நீக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் கட்சியிலிருந்து அவரை நீக்குவதற்கான வேலைகளையும் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி முடிவெடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக செய்து முடித்ததன் திமுக நீக்கப்படுவார் என்றும் இது குறித்த தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.